பாடம் பதினாறு, நம்பிக்கை வழி மீட்பு. ஏசப்பா சீஷர்களோடு தீரு சீதோன் பட்டணங்களுக்கு வழியாக போகிறாங்க. அப்போ அந்த தீரு சீதோன் பட்டணத்தின் எல்லையில் யார் வாழ்ந்து வந்தான்னா ஒரு கானானிய பெண் வாழ்ந்து வந்தா. அப்போ ஏசப்பா அந்த தேசத்துக்கு அந்த ஊருக்கு வந்திருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டதும் இந்த கானானிய பெண் ஏசப்பா கிட்ட வாரா. வந்து ஏசப்பா கிட்ட வந்து சொல்கிறா, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனை படுகிறாள்னு சொல்லி ஜோம் பண்ணுறா, கேட்குறா, ஏசப்பாட்ட விண்ணப்பம் பண்ணுறா. ஆனால் ஏசப்பா அவளை கண்டுக்கவே இல்லை. அப்போ சீசர்கள் சொல்கிறாங்க ஏசப்பாட்ட, அவள் வந்து உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கா, நீங்கள் அவ அவளுக்கு என்ன வேணும்னு கேட்டு அவளை அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஏசப்பா சொல்கிறாங்க, நான் காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டார் இடத்துக்கு தான் அனுப்பப்பட்டேன், மற்றபடி அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த கானானி பெண் சொல்கிற ஏசப்பாட்ட, நீ எமக்கும் நீரே மீட்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அப்போ ஏசப்பா சொல்கிறாங்க, பிள்ளைகளின் அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கானானிய பெண் என்ன சொல்கிறான்னா, மெய்தான் ஆண்டவரே, மேஜையின் கீழ் விழும் துணிக்கைகளை தங்கள் எஜமான் சாப்பிடச்சில்ல அந்த மேஜையின் கீழ் விழக்கூடிய அந்த துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ ஏசப்பா அவளுடைய விசுவாசம் பார்க்குறாங்க. நம்ம இவ்வளோ தூரம் அவளுக்கு ஹெல்ப் பண்ணுற பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னப்புறமும் கூட விடாமல் தன்னை நாய்க்குட்டி அளவுக்கு தன்னை தாழ்த்தி ஏசப்பாவை இருக்க பிடித்துக்கிறா. நீங்கள் உதவி பண்ணாதான் நான் போவேங்கிற அளவுக்கு அவள் வந்து கே சொல்கிறா. மே தங்கள் எஜமான்கள் சாப்பிட்ற அந்த மேஜையின் கீழ் விழக்கூடிய அந்த துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்னுமேன்னு சொல்லி கே சொல்கிறா. உடனே ஏசப்பா அவளுடைய விசுவாசத்தை பார்த்து சொல்கிறாங்க, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுதுன்னு சொல்கிறாங்க. அந்த நேரமே அந்த கானானிய பெண்ணோட மகள் ஆரோக்கியம் ஆகிறா. இந்த கானானியர்கள் வந்து யூதர்களால் வெறுக்கப்பட்டாங்களாம். கானானியர்கள் வந்து நோவாவின் மகன் காமின் வழி தோன்றர்கள். அப்போ நோவாவின் வழி கா நோவாவின் மகன் காமின் வழித்தோன்றல்கள் யாருன்னா இந்த கானானியர்கள். அதே போல் ஏசப்பா வந்து காணாமல் போன இஸ்ரவேல் வீட்டார்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கா இஸ்ரவேல் இஸ்ரவேலில் காணாமல் போன ஆடுகள் யாரு அப்படின்னா கலிலேயர், ஆயக்காரர், பெண்கள்.